Hello all. So இந்த வீடியோல நம்ம T N SET exam ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா இதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். இது ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸா ஸ்டூடெண்ட்ஸ் ரெகுலரா கேட்டுட்டு இருக்கிற ஒரு கொஷின். எவ்வளோ டைம் பதில் சொன்னாலும் திரும்ப திரும்ப கேட்கிற ஒரு கொஷின்ஸ்ல இதுவும் ஒண்ணு. ஸோ இதை பத்தி தான் இதுல வந்து அனலைஸ் பண்ண போறோம். ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா அதை பத்தி தான் பேச போறோம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், T N SET exam வந்து நேத்தி இன்னைக்கு, அதாவது ஜூன் செவன் அண்ட் எயிட் நடக்கிறதா இருந்தது. பட் அதை போஸ்ட்போன் பண்ணிருக்காங்க. இன்னும் அதுக்கான டேட்ஸ் வந்து ரிலீஸ் ஆகல. நான் ஆல்ரெடி இது ரிலேட்டடா வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். எப்போ வந்து நீங்க T N SET exam expect பண்ணலான்ற ஒரு டைம் ஃப்ரேம் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ பேசிக்லி ஜூன் ஒன்பது, ஜூன் பதினாறு, பதினெட்டு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு தேதிகளில் எக்ஸாம் வரதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னா ஜூன் பத்துல இருந்து ஜூன் பதினஞ்சுக்குள்ள, அப்படி இல்லைன்னா ஜூன் பத்தொன்பதுல இருந்து ஜூன் இருபத்தி நாலு இந்த தேதிகள்ல வந்து நீங்க T N SET exam நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இல்ல இந்த ரெண்டு டைம் ஃப்ரேம்லயும் நடக்கல அப்படின்னா after June eight, June twenty eight தான் நம்ம வந்து எக்ஸாம் வந்து எதிர்பார்க்க முடியும். சரிங்களா? இது வந்து ஒரு டென்டேட்டிவான லைக் டைம் ஃப்ரேம் தான் சொல்லியிருக்கேன். இதுல எந்த தேதியில வேணா நம்மளுக்கு எக்ஸாம் வைக்கலாம். அண்ட் ஒன்ஸ் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோட வெப்சைட்ல அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அபவுட் T N SET எக்ஸாம்னா இம்மீடியட்டா உங்களுக்கு நம்ம சேனல்ல வந்து இன்ஃபர்மேஷன் வந்துரும். ஸோ சேனல் நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இமீடியட்டா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். நவ் இப்போ இந்த T N SET exam வந்து தள்ளி போயிருக்கு, அப்ப இன்னும் கொஞ்சம் எக்ஸாம் கஷ்டமாகுமா, ஆஹ் இப்போ வந்து பீப்புள் நிறைய பேர் இன்னுமே படிச்சிருவாங்களே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ரெகுலரா கேட்கிற ஒரு கொஸ்டின் இது T N SET exam பத்தி. ஸோ அதை பத்தி தான் வந்து பேச போறோம். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சில டிஃபரன்சஸ் இருக்கு யூஜிசி நெட்டுக்கு T N SET and C S I R NET exams எடுக்கும் பொழுது. ஈவன் தோ இது எல்லாமே எலிஜிபிலிட்டி எக்ஸாம் தான், ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றதுக்கோ இல்ல இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பிஹெச்டி பண்றதுக்குமே நம்மளுக்கு யூஜிசி நெட் வேணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்டாக இருந்தாலும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இந்த மூணு எக்ஸாம்ஸ்க்கும். U G C NET, T N SET and C S I R NET எடுக்கும் பொழுது especially T N SET and C S I R நெட்டுக்கு எக்கச்சக்கமான வித்தியாசங்கள் வந்து இருக்கு. T N செட்ல வந்து நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது, சிஎஸ்ஐஆர் நெட்ல நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு. T N SET exam எடுத்தீங்க அப்படின்னா அதுல எக்ஸாம் பேட்டர்ன் வந்து completely different compared to C S I R NET. Level of questions வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. வேற யூஜிசி நெட்டும் டிஎன் செட்டும் எடுத்தீங்கன்னா இது சம்வாட் சிமிலரா இருக்கும். நம்மளுக்கு சிலபஸ் ஆல்மோஸ்ட் சேம் தான், பெருசா சேஞ்சஸ் எதுவுமே கிடையாது, சிலபஸ் அப்படியே சேம் தான். சிஎஸ்ஐஆருக்கும் டிஎன் செட்டுக்கும் சிலபஸ் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும், பெருசா வேரியேஷன் இருக்காது சிலபஸ் பொறுத்த வரைக்கும். இப்போ லெவல் ஆஃப் கொஸ்டின்ஸ் அப்படின்ற பேச்சுக்கு வருவோம். கண்டிப்பா சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம்ல வரப்போற கேள்விகள் அதை வந்து கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா T N SET எக்ஸாம்ல இந்த லெவல் ஆஃப் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் வந்து பேசிக்கா தான் இருக்கும். ரொம்ப பேசிக்கான ரொம்ப அப்படியே பிஎஸ்சி லெவல்ல அப்படிலாம் கேட்டுற மாட்டாங்க. பட் சிஎஸ்ஐஆர்ல கேட்கிற அளவுக்கு ரொம்ப அனாலிசிஸ் பேஸ்டான கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்காது T N SET பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்துல கம்பேரிசன் பேஸ்டா பார்த்தோம்னா சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம் சப்ஜெக்ட்ஸை கம்பேர் பண்ணும்பொழுது T N செட்டோட எக்ஸாம் வந்து ரிலேட்டிவ்லி ஈஸியா தான் இருக்கும்.
And that is the reason why C S I R NET exam எழுதி பழகின சில ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, இன்கேஸ் உங்களால அங்க வந்து கிராக் பண்ண முடியலனாலும் டிஎன் செட் வந்து ரிலேட்டிவ்லி ஈஸியரா இருக்கும். ஸோ நீங்க இங்க வந்து கிராக் பண்ணலாம். ஆனா இதே U G C NET and T N SET நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா லெவல் ஆஃப் கொஸ்டின்ஸ், அதுவும் எஸ்பெஷலி இந்த எக்ஸாம்க்கு, இந்த டைம் நடக்க போற exam two thousand twenty four நடக்க போற எக்ஸாம்க்கு ஆல்மோஸ்ட் சிமிலரா இருக்கும் லெவல் ஆஃப் கொஸ்டின்ஸ் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். டிஎன் செட் பொறுத்த வரைக்கும் பழைய கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா number of assertion and reason type questions, match the following questions, statement type questions எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும் யூஜிசி நெட்டை கம்பேர் பண்ணும் பொழுது. பட் இப்போ ஆல்மோஸ்ட் சிக்ஸ் இயர் ஆயிருச்சு. நம்ம அதே மாதிரி பழசு எப்படி டிஎன் செட் இருந்ததோ அதே மாதிரி இப்பயும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அது வந்து சரி கிடையாது, அது நம்மளோட முட்டாள்தனம். ஸோ டிஎன் செட் வந்து லெவல் ஆஃப் கொஸ்டின்ஸ் கண்டிப்பா இந்த தடவை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. Two thousand seventeen eighteen question பேப்பர்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த லெவலே வரும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. டெஃபினெட்லி அதை விட லெவல் வந்து இன்னும் ஹையரா தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ this வந்து basic comparison between subject between exams வந்து நான் கம்பேர் பண்ணி சொல்றேன். இதுவே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இந்த டைம் ஆறு வருஷம் கழிச்சு எக்ஸாம் நடக்குது. டிஎன் செட் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்துச்சு, அதுக்கப்புறம் இப்பதான் வந்து எக்ஸாம் வந்து நடத்துறாங்க. So almost six years gap. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஎன் செட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அது ஒரு ரீசன், இவ்வளோ பேர் இவ்வளோ பீப்புள் எப்படி அப்ளை பண்ணாங்க அப்படின்றதுக்கு. ஒண்ணு, நிறைய பீப்புள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஸோ அவங்க எல்லாரும் அப்ளை பண்ணாங்க. இன்னொன்னு, இப்ப காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் வந்து எழுதணும் அப்படின்னா இந்த டைம் டிஎன் செட் அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருந்தாங்க இல்லையா, டைம் எக்ஸ்டென்ஷன் போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க அப்ளிகேஷன் டேட்ஸ். ஸோ அதுல வந்து அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸும் நிறைய பேர் வந்து இருக்காங்க. காலேஜ் டிஆர்பிக்காக அந்த எக்ஸாம் எனக்கு எழுத ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்றதுக்காக டிஎன் செட் வந்து அப்ளை பண்ணாங்க. ஸோ அதனாலதான் இந்த தடவை வந்து நம்பர் ஆஃப் ஆஸ்பிரன்ஸ் வந்து really good number, very high number, one lakh அப்படின்றது. ஒரு ஸ்டேட்ல நடக்கிற எலிஜிபிலிட்டி எக்ஸாமுக்கு ஒரு லட்சம் பீப்புள் எழுதுறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹை நம்பர். ஓகே, இப்போ இதுல இன்னொரு விஷயமும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஒன் லேக் ஆஸ்பிரன்ஸ் வந்து எழுதுறாங்க இல்லையா டிஎன் செட் இந்த தடவை, இந்த ஆஸ்பிரன்ஸ்க்கு உள்ளேயே ஆல்ரெடி யூஜிசி நெட் பாஸ் பண்ணவங்க, C S I R NET, C S I R J R F, U G C J R F pass பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. பிளஸ் பிஹெச்டி ஃபினிஷ் பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் அஃப்கோர்ஸ் இருக்காங்க, பட் ஆல்ரெடி பாஸ் பண்ண பீப்புளும் இதுல இருக்காங்க. அவங்க தான் ஆல்ரெடி பாஸ் பண்ணிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு இங்க அப்ளை பண்ணாங்க அப்படின்னு நினைச்சு பாத்தீங்கன்னா காலேஜ் டிஆர்பி எக்ஸாம்லயும் ஐம்பது கேள்விகள் வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் வரப்போகுது. இதுல paper two of section A அது இருக்கு இல்லையா, அங்க பிப்டி கொஸ்டின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸா தான் வரப்போகுது. அண்ட் அந்த கொஸ்டின்ஸ்க்கு ஒரு முன்னோட்டமா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நிறைய பீப்புள் வந்து ஈவன் தோ ஃபீ கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தாலுமே டிஎன் செட்டுக்கும் அப்ளை பண்ணிருக்காங்க, எழுதி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக. சோ உங்களுக்கு அந்த பூல் ஆஃப் கேண்டிடேட்ஸ் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதுல ஹைலி குவாலிஃபைடு கேண்டிடேட்ஸும் நிறைய இருக்காங்க, பிளஸ் ஃப்ரெஷர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க, எக்ஸாமுக்கு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. சோ இவங்க எல்லாரும் கலந்ததுதான் இந்த ஒன் லேக் ஆஸ்பிரன்ஸ் அப்படின்றது. ஓகேங்களா? மெனி மெனி பீப்புள் இதுல குவாலிஃபை பண்ணவங்க இருக்காங்க. சோ இப்போ கொஸ்டின் பேப்பரை பத்தி வரும். நிறைய பேர் கேட்கறது டிஎன் செட் ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா?
சி கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் என்ன சினாரியோ அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப கொஸ்டின் பேப்பர் இன்கேஸ் ரொம்ப ஈஸியா வந்துருச்சுன்னு வச்சுப்போமே, ஒரு ஐம்பது கொஸ்டின் பேப்பர் ஒன்ல கேக்குறாங்க, அதுல முப்பது கொஸ்டின் ரொம்ப அசால்ட்டா இருக்கு, ஈஸியா யார் வேணாலும் பதில் எழுதிடலாம் அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸா இருக்குன்னா எல்லாருமே தேர்ட்டி கொஸ்டின்ஸ் எழுதிருவாங்கல்ல. மிச்சம் இருக்கிற டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் தானே நம்மளுக்கு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். அதே மாதிரிதான் பேப்பர்லயுமே நம்மளுக்கு வந்து டிரெக்டா பதில் சொல்ற மாதிரியான எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டுட்டு, இல்ல மேட்ச் the following questions வந்து நிறைய கேட்டுட்டாங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியா இருந்ததுன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ஈஸியா தான் இருக்கும். ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்க ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு ஈஸியா இருக்குன்னா எல்லாருக்குமே ஈஸியா தானே இருக்கும். So question paper in case ஈஸியாக இருந்தால், டிஎன் செட்டோட கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருந்துச்சுன்னா கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா குவாலிஃபைட் பீப்புள் நிறைய இருக்காங்க, நம்ம பூல் ஆஃப் கேண்டிடேட்ஸ்ல எக்கச்சக்கமான பீப்புள் குவாலிஃபைட் பீப்புள் இருக்காங்க. ஸோ கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். சரி, இதுவே இல்ல கொஸ்டின் பேப்பர் வந்து டஃபா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஸ்டின் பேப்பர் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியா யூஜிசி நெட் ஸ்டாண்டர்ட்ஸ் அளவுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே ப்ரிப்பேர் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா கட் ஆஃப் டிக்ரீஸ் ஆகும். ஏன்னா டஃபா இருக்கு கொஸ்டின் பேப்பர் அப்படின்றப்ப சூப்பரா ப்ரிப்பேர் பண்ணவங்க தான் எல்லா டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸையும் அட்டன் பண்ணுவாங்க. டிபிக்கலி எந்த ஒரு எக்ஸாம் நீங்க எடுத்தீங்கன்னாலும் நூறு சதவீதம் கொஸ்டின்ஸ்ல வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல இருந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் ரிலேட்டிவ்லி கொஸ்டின்ஸ் ஈஸியா தான் இருக்கும். ரிமைனிங் இருக்கிற அந்த forty five percentage of the கொஸ்டின்ஸ்ல medium level of questions plus tough level of questions வந்து கம்பைன் பண்ணிருப்பாங்க. இதுல டஃப் லெவல் அப்படின்றது ஒரு இருபது சதவீதம் அந்த மாதிரி தான் இருக்கும். மீடியம் லெவல்ஸ் ஒரு twenty five questions twenty five percentage வந்து இருக்கும். இது கொஞ்சம் இங்க அங்க வேரி ஆகலாம், பிளஸ் ஃபைவ் மைனஸ் ஃபைவ் அந்த மாதிரி பர்சன்டேஜ் வைஸ் வேரி ஆகலாம். பட் பெருசா டிராஸ்டிக்கான சேஞ்சஸ் வந்து இதுல கண்டிப்பா இருக்காது. இந்த கொஸ்டின் பேப்பர் நம்மளுக்கு ஈஸியா இருந்தா கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். கொஸ்டின் பேப்பர் டஃபா இருந்துச்சு அப்படின்னா கட் ஆஃப் வந்து டிக்ரீஸ் ஆகும். இதுல இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப ரெகுலரா கேட்கிற ஒரு கொஸ்டின், நான் எவ்வளவு ஸ்கோர் வாங்கினா I will be safe, எந்த அளவுக்கு நான் ஸ்கோர் வாங்கினா I will be safe அப்படின்றது. இப்போ டிஎன் செட் எக்ஸாமோட டூ தௌசண்ட் எயிட்டீன் செஷன் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எவ்வளவு கட் ஆஃப்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க கேட்டகரி வைஸா அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் நான் எயிட்டீன் செஷனை பத்தி பேசிட்டு இருக்கேன், கடைசியா நடந்த டிஎன் செட் இது. அதை எடுத்து பாத்தீங்கன்னா ஹார்ட்லி மேக்சிமமாவே ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு அந்த சதவீதம் தான் இருக்கும். பர்சன்டேஜ் வந்து fifty five to fifty six percentage அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதை வச்சு இப்ப அதே மாதிரிதான் இந்த டைமும் வந்து கட் ஆஃப் இருக்கும் அப்படின்னு சொன்னா அது கரெக்ட் கிடையாது. ஏன்னா two thousand seventeen eighteen time பீரியட்ல நடந்த டிஎன் செட் எக்ஸாம்க்கு இவ்வளவு ஹைப் இல்ல, இவ்வளவு பீப்புள் வந்து எழுதல, இவ்வளவு பீப்புள் வெயிட் பண்ணிட்டு இல்ல அந்த எக்ஸாமுக்காக. பிளஸ் ஆல்சோ யோசிச்சு பாருங்க, டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நம்மளுக்கு இருந்த வசதிகளும் இப்ப நம்ம கையில இருக்கிற வசதிகளும் நம்மளுக்கு இருக்கிற நம்ம கிட்ட இருக்கிற இன்டர்நெட்டும் it has change drastically இல்லையா? ஸோ இன்ஃபர்மேஷன் அண்ட் நாலேஜ் வந்து பீப்புளுக்கு it is available everywhere, எல்லா பிளேசஸ்லயுமே அவைலபிள். இப்ப யூடியூப்லயுமே நம்ம எடுத்தோம்னா so many YouTube channels are there, so many different people are teaching, சப்ஜெக்ட்ஸ்க்கான books நம்மளுக்கு ஈஸியா பிடிஎஃப் ஃபார்மேட்ல கிடைக்குது. ஸோ இது எல்லாமே இப்போ வந்து it is making the chances higher. So டெஃபினட்டா டூ தௌசண்ட் எயிட்டீன் செஷனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த டைம் கட் ஆஃப் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஆனா எவ்வளவு ஸ்பெசிபிக்கா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத இப்ப நம்மளால கணிச்சு சொல்ல முடியாது, சரிங்களா?
இப்போ வந்து டிப்பிக்கலி நீங்க சேஃப் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா நான் கேட்டகரி வைஸா என்னால வந்து ஸ்பெசிஃபிக்கா சொல்ல முடியாது, பட் அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்க மார்க்ஸ் வாங்குனீங்கன்னா you will be relatively safe. ரிலேட்டிவ்லா கண்டிப்பா you will be safe. ஏன்னா யூஜிசி நெட் எக்ஸாம் எடுத்தீங்கன்னாலுமே மோஸ்ட் ஆஃப் the சப்ஜெக்ட்ஸ்ல நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மேக்சிமமா போயிருக்கிற கட் ஆஃப் ஒரு செவன்டி பர்சன்டேஜ், ஒரு செவன்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் மேக்சிமமா போகும். அதுக்கு மேலெல்லாம் வந்து ஹையஸ்ட் மார்க்லாம் அதுக்கு மேலெல்லாம் போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. சோ நீங்க வந்து எய்ம் பண்றதே ஹையா எய்ம் பண்ணுங்க. இவ்வளவு வாங்கினா போதும், இவ்வளவு வாங்கினா போதும் நீங்களே குறைச்சிக்காதீங்க நீங்க வாங்க வேண்டிய மார்க்ஸை, சரிங்களா? சோ அதை குறைச்சிக்காதீங்க. எவ்வளவு மேக்சிமமா உங்களால ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அவ்வளவு மேக்சிமமா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒரு ஒரு யூனிட்டா நீங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், நீங்க இன்கேஸ் வெரி எண்ட்ல வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்கன்னா என்ன இம்பார்ட்டன்டான டாபிக்ஸ் எல்லாம் நீங்க வந்து ரெஃபர் பண்ணணும். எஸ்பெஷலி சிஎஸ்ஐஆர் சப்ஜெக்ட்ஸை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த சப்ஜெக்ட்ஸை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்றேன். நீங்க எல்லாம் வந்து பேப்பர் ஒன் நீங்க அங்க பாத்திருக்க வாய்ப்பு இல்லை. சிஎஸ்ஐஆரோட செக்ஷன் ஏ வந்து கம்ப்ளீட்லி டிஃபரெண்டா இருக்கும். இங்க வந்து paper one is completely different இல்லையா? சோ நீங்க அந்த பேப்பரை வந்து இக்னோர் பண்ணிட்டு நான் வந்து சப்ஜெக்ட்லயே ஸ்கோர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா it will not be possible. நீங்க பேப்பர் ஒன்னுலயுமே கண்டிப்பா ஸ்கோர் பண்ண வேண்டியிருக்கும். This case will apply to U G C NET students also. U G C NET ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இதே சினாரியோ தான். பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க படிங்க. கையில இப்ப நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைச்சிருக்கு. டைம் வந்து கடவுளா பார்த்து கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. எக்ஸாம் போஸ்ட்பாண்ட் ஆனது ஆல்மோஸ்ட் டுவர்ட்ஸ் the end வந்து எக்ஸாம் வந்து போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு. சோ அன்னைக்கு முன்னாடி நாள் இருந்திருக்கலாம் தெரிஞ்சிருக்கலாம். மேபி ஜூன் செவன்த் எக்ஸாம் இருந்தவங்களுக்கு இன்னொரு ஒரு நாள் டைம் கிடைச்சா இன்னொரு யூனிட் கவர் பண்ணிருப்பேனே, இன்னொரு ஃபோர் ஹவர்ஸ் டைம் கிடைச்சதுன்னா நான் ரிவிஷன் பண்ணுவேனே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க நிறைய பேர் இங்க இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கடவுளா பார்த்து டைம் கொடுத்துருக்காருன்னு நினைச்சிட்டு தயவு செஞ்சு ரிலாக்ஸ் பண்ணாம படிக்கிற ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்க. மேக்சிமமா உங்களால எவ்வளவு மார்க் வாங்க முடியுமோ அவ்வளவு மார்க் வாங்கணும்னு எய்ம் பண்ணுங்க. கட் ஆஃப் பத்தி எல்லாம் இப்ப யோசிச்சுட்டு இருக்கிறது it is waste of time. மேக்சிமமா நம்மளால எவ்வளவு படிக்க முடியுமோ அவ்வளோத்தையும் படிச்சு மேக்சிமம் நம்மளால எவ்வளவு கட் ஆஃப் வாங்க முடியுமோ அந்த கட் ஆஃப் வந்து நம்ம வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். That is what we can do right now. இப்ப நம்ம பண்ண வேண்டியது அதுதான். நம்ம பண் நல்லா படிச்சிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறதும் இதே தான். ஸோ பழைய கொஸ்டின் பேப்பர்ஸ் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதை லைக் இது பண்ணி பாருங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. டிஎன் செட்டோட பழைய கொஸ்டின் பேப்பர்ஸ் மேல ரொம்ப ஃபோக்கஸ் போடாதீங்க, because அது சிக்ஸ் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் ஓல்டான கொஸ்டின் பேப்பர்ஸ். சிஎஸ்ஐஆர் நெட் இல்ல யூஜிசி நெட் கொஸ்டின் பேப்பர்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கான சொல்யூஷன்ஸ் நீங்க என்ன மிஸ்டேக் பண்றீங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய மார்க் வந்து அட்டன் பண்ணுங்க. இந்த டைம் ஃப்ரேம்ல டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ அண்ட் ஆல்சோ இன்னொரு முக்கியமான விஷயம், you two thousand eighteen time பீரியட்ல வந்து அந்த டைம்ல எழுதி டிஎன் செட் பாஸ் பண்ணவங்களோட அட்வைஸ் கொஞ்சம் இந்த இடத்துல யூஸ் கேட்டுக்காதீங்க. ஏன்னா அவங்க எழுதும் பொழுது இருந்த சினாரியோ வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அவங்க டெஃபினெட்லி நாலேஜபிள் பீப்புள் தான், பட் அவங்க எழுதும் பொழுது இருந்த situation is completely different compared to ours. So இப்போ அவங்க சொல்றது நீங்க ஜஸ்ட் போய் எழுதுங்க பாஸ் பண்ணிடுவீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த டைம் அப்படிலாம் நடக்கவே நடக்காது. Luck will not play a role at all. கண்டிப்பா ப்ரிப்பேர் பண்ண ஆளுங்க மட்டும்தான் இந்த டைம் பாஸ் பண்ணுவாங்க டிஎன் செட்டுக்கு. ஜஸ்ட் லைக் that எழுதுனவங்கலாம் பாஸ் பண்ணவே முடியாது. ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்க.
இந்த டைம் நீங்க இப்ப ப்ரிப்பேர் பண்ண போறது வேஸ்டா போக போறது இல்ல. நெக்ஸ்ட் யூஜிசி நெட் எக்ஸாம் இருக்கு, அதுக்கப்புறம் காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் இருக்கு, எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அண்ட் காலேஜ் டிஆர்பி எக்ஸாமுக்கு நம்ம அகாடமில இந்த ஃபாலோயிங் சப்ஜெக்ட்ஸ்லாம் நம்ம வந்து கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இன்கேஸ் நீங்க இந்த சப்ஜெக்ட்ஸை சேர்ந்தவங்களா இல்ல உங்களுக்கு பேப்பர் ஒனோட செக்ஷன் ஏக்கு கோர்ஸ் வேணும்னாலும் அதுவும் நம்ம செப்பரேட்டா வந்து பேட்ச் ஆஃபர் பண்றோம். ஜூன் டென்த்ல இருந்து அந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, தேர்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு இது ரிலேட்டடா ஃபர்தரா இன்ஃபர்மேஷன் தேவைப்பட அந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி நீங்க விசாரிச்சுக்கலாம். And T N SET, U G C NET, C S I R NET, college T R B எதுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. வெரி கோல்டன் டைம் ஃப்ரேம் இந்த ஒரு இந்த ஒரு வருஷம் two thousand twenty four is going to be such a beautiful year for many people. நிறைய பேருக்கு அவங்களோட லைஃப், அவங்களோட வாழ்வாதாரமே மொத்தமா சேஞ்ச் ஆக போகுது. அண்ட் அதை நோக்கி பயணிச்சிருங்க. அதை நோக்கி எந்த அளவுக்கு எஃபர்ட் போடணுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு படிங்க. அண்ட் இது ரிலேட்டடா உங்களுக்கு ஃபர்தரா குவரிஸ் இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. We will get back to you. And இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் all the very best. If you have any queries, comment பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. I will get back to you with my answers.